சாய்ராம், இன்னைக்கு வந்து பிஸ்கட் கேக் வந்து செஞ்சு காமிக்க போறேன் எல்லாருக்கும். அதற்கு தேவையான பொருட்கள் வந்து பிஸ்கட்டு.
பிஸ்கட்னா எந்த மாதிரி பிஸ்கட்டு?
எந்த பிஸ்கட் வீட்டில் எந்த பிஸ்கட் இருக்கோ எந்த பிஸ்கட் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ஓ, க்ரீம் பிஸ்கட் இல்லாமல்.
க்ரீம் பிஸ்கட்டும் எடுத்துக்கலாம், எது இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கலாம்.
ஓ, அதுவும் எடுத்துக்கலாம்.
அது பால் வந்து ஒரு டம்ளர், சர்க்கரை வந்து அரை கப் வச்சிருக்கேன். பேக்கிங் பவுடரு வந்து ஒரு ஸ்பூனும், பேக்கிங் சோடா வந்து அரை டீஸ்பூனும் வச்சிருக்கேன் நான். இதான் தேவை. முந்திரி பருப்பு வந்து மேலே தூவுறதுக்கு எசன்ஸ் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வச்சிருக்கேன் நான்.
அது எசன்ஸ் தேவைப்பட்டவங்க போடலாமா இல்லை
வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம ஏலக்காய் பொடி கூட நம்ம தூவிக்கலாம்.
போட்டுக்கலாம் இல்லையா?
இதான் தேவையான பொருட்கள். பிஸ்கட் எல்லாம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து பிஸ்கட் அப்படி உடச்சி போட்டுறணும். போட்டுட்டு சர்க்கரை வந்து நான் வந்து அரை கப் சொல்லியிருக்கேன். ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணா ஸ்வீட் சேர்த்துக்கலாம், இல்லை இதை விட கம்மியாக தான் வேணும்னாலும் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா பிஸ்கட்டே உங்களுக்கு ஸ்வீட் இருக்கும், அதனால பார்த்துட்டு ஸ்வீட் வந்து சேர்த்துக்கணும். இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும், பொடி பண்ணிட்டு வந்துடணும். பிஸ்கட்டையும் சர்க்கரையும் நான் வந்து மிக்சி ஜாரில் வந்து பொடி பண்ணி இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நான் வந்து பால் எடுத்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் அப்படி ஃபுல்லாக விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரணும்.
இப்போ ஒரு டம்ளர்னா ஒரு டம்ளர் கிடையாது இல்லையா? அதுக்கு தகுந்தாப்புல தான் பார்த்து ஊற்றிக்கணும்.
ஆமாம், பிஸ்கட் வந்து நம்ம எவ்வளவு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து பால் வந்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு டம்ளர் சொல்லியிருக்கேன், இதில் ஆஃப் கூட போதும், இல்லை இது ஃபுல் கூட விடுற மாதிரியும் வரும்.
ஓ,
நம்ம கலந்து பார்த்துட்டு அந்த இதுக்கு நம்ம இது பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி மாவு வந்து இப்படி கரைச்சிக்கணும், பால் விட்டு இப்படி இது பண்ணிட்டணும். மிஸ் விளையாடுது பார்த்தீங்களா, ஸ்டெப் ஸ்டெப்பாக அந்த மாதிரி இருக்கணும்.
கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியா இல்லையா?
அந்த மாதிரி இருந்ததுன்னு பால் எனக்கு வந்து மீதம் ஒரு டம்ளர் பாலில் எனக்கு மீதம் உள்ள வச்சிருக்கேன் நான்.
ஓ
அதனால பார்த்துன்னு தான் விடணும், ஃபுல்லாக ஊற்றி தண்ணி ஆயிடக்கூடாது. இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு எல்லாத்தையும் நான் போடுறேன். போட்டு இப்படியே தான் கிண்டணும், ஒரே பக்கமாக தான் நம்ம வந்து கிண்டணும். இப்படி சும்மா மாற்றி மாற்றி கிண்டிடக்கூடாது.
ஓ, இல்லை,
இது போட்ட உடனே
ஒரே வசத்தில் பண்ணணும் இல்லை?
ஒரே வசமாக வந்து நம்ம வந்து கிண்டணும்.
எதுக்காக அது?
அந்த கட்டிகள்லாம் அந்த இது இல்லாமல் இந்த ஏர் இதெல்லாம் அது போகாம ஒரே கேக் வந்து கல்லாயிரும்.
ஓ ஓ, அதனால பண்ண.
நம்ம மாத்தி மாத்தி கிண்டினோம்னா அது வந்து கல்லாயிரும், கேக் வந்து சாஃப்டா வராது.
ஓ ஓ,
அதனால ஒரே பக்கமாக தான் நம்ம வந்து கிண்டணும்.
போடணும் இல்லையா?
வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் ஒரு ஸ்பூன் விட்றேன்.
ஓ, ஒரு ஸ்பூன் போதும் இல்லையா?
போர் ரொம்ப விட்டாலும் கசக்கும்.
ஓ, கரெக்டாக.
இப்போ நம்ம வந்து இந்த பாத்திரத்துல வந்து நான் வந்து நெய் தடவி வச்சிருக்கேன். இதை வந்து அந்த மாவு வந்து நம்ம அப்படியே விட்டுறணும்.
ஓ,
பாத்திரத்தில் வந்து நான் வந்து விட்டுட்டேன். இதை வந்து ரெண்டு தட்டு இப்படி தட்டிட்டு நான் முந்திரி வச்சிருக்கேன். இதை வந்து போட்டுக்கணும். வேணுங்கிறது இல்லை, வேணும்னா போட்டுக்கலாம். முந்திரி, பாதாம் போட்டுக்கலாம், எல்லாம் போட்டுக்கலாம்.
ஓ, அந்த மாதிரியான நட்ஸும் போட்டுக்கலாம் இல்லையா? ஆ.
ஏற்கனவே நான் தவால வந்து உப்பு போட்டு தட்டு வச்சிருக்கேன்.
ம்.
ஏதாவது ஸ்டாண்ட் இருந்தால் நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். நான் இல்பசிட்டியில் வச்சிருக்கேன். நீங்கள் வந்து குக்கரில் கூட உப்பு போட்டு இந்த மாதிரி வச்சுட்டு மூடிடணும். ஒரு
உப்பு பொடி உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் காய விடணுமா?
கீழே பொடி உப்பு போட்டுட்டு மேலே ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம கேக்கு மாவு வச்சுட்டு இப்படி மூடிடணும். இப்போ ஒரு 40 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. வெந்துருச்சு. நல்லா குத்தி பார்த்தோம்னா இப்படி ஒட்டாம வரணும். கத்தியில
ஆ, ரைட், ஓகே.
ஒட்டலை ஒட்டலை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு 10 நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிஸ்கட் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டா நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க.
ஓ, இவ்வளோ ஸ்பாஞ்சியாக வந்துருச்சே.
சாய்ராம், நீங்க பாருங்க, நல்லா சாஃப்டா நல்லா வந்திருக்கு. சாஃப்டா இருக்கு பாருங்க,
ஓ, நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது, நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது.
நல்லா வெந்திருக்கு. செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்கட் கேக் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.
Thank you.